ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் தேவையான அளவு. அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டை கிட்டை மசாலாலாம் போடக்கூடாது, பட்டை மட்டும் போடணும்.
பட்டை கிட்ட
அப்புறமேட்டா அந்த எண்ணெய் காயத்துக்குள்ளே வெங்காயம் தக்காளிலாம் வெட்டி வச்சிடணும். ஒரு 4 வெங்காயம், 4 தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டுடணும்.
தக்காளி சட்னி வந்துடும்.
போட்டுட்டு தக்காளி சட்னி ஓகே, 3 3 போட்டுக்கோங்க.
மூணு மூணு தான் போடணும்.
அப்புறமேட்டா பார்த்திங்கன்னா வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா நல்லா வதங்கணும். அப்புறம் தக்காளியும் போட்டு வதக்கிடுவோம். புதினா கொஞ்சம், புதினா பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் வரும்,
டேஸ்ட் இல்லை, ஃப்ளேவர்.
ஃப்ளேவராக டேஸ்ட்டு தான். அப்புறமேட்டா பார்த்திங்கன்னா சிக்கன் ஒரு ஹாஃப் கேஜி, சிக்கன் ஒரு ஹாஃப் கேஜி போட்டு சிக்கன் கொஞ்சம் ஹாஃப் கேஜி அதை போட்டுட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம்.
பட்ஜெட் இல்லை, அதனால் வாங்கிக்கலாம்.
மந்த் எண்டுன்றதால ஹாஃப் கேஜி. இப்போ நல்லா அப்படியே அழகாக பொறுமையாக வதக்கணும். அது மசாலாலாம் கொஞ்சம் சிக்கன் நல்லா ஊறுற அளவுக்கு நல்லா ஸ்லிம்லேயே அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பிரட்டி பிரட்டி எடுக்கணும்.
இல்லை, அது கேமரா எடுக்கிறதுக்காக லேட் ஆயிடுச்சு.
இந்த அப்புறமேட்டா பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் மசாலாலாம் போடுறோம். மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள், சிக்கன் மசாலா எல்லாத்தையும்.
பிரியாணி மசாலா இல்லை,
பிரியாணி மசாலா இல்லை மந்த் எண்டு. அப்புறமேட்டா பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் அப்புறமேட்டா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு டீஸ்பூன் 3 டீஸ்பூனு போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கொஞ்சம் கறியில் கொஞ்சம் மசாலா ஊறுற அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பிரட்டி பிரட்டி எடுக்கணும்.
அதை மறந்துட்டோம் முன்னாடி.
அப்போ தான் பிரியாணி வந்து நல்லா கிறுக்கலாக வரும். அப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றணும். இப்போ 2 டம்ளர் அரிசி போடுறீங்கன்னா 4 டம்ளர் தண்ணி, தயிர் கொஞ்சம்,
தயிர் வந்து முன்னாடியே போடணும், கறி கிண்டும் போதே.
அப்புறமேட்டா அரிசி போடணும். அரிசி பார்த்திங்கன்னா மந்த் எண்டு பிரியாணின்றதால வீட்டு அரிசியே போட்டுடணும், ஒன்றும் தப்பு இல்லை. போட்டாச்சு. போட்டுட்டு லெமன் ஒரு ஹாஃப் லெமன் புழிஞ்சு விட்டுடணும். டேஸ்ட் கொஞ்சம் இருக்கும்.
இது வீட்டிலே கிடச்ச லெமன்.
பிரியாணி ரெடி. விசில் பார்த்திங்கன்னா ஒரு 2 விசில் வச்சிங்கன்னா கூட போதும், இல்லை 3 கூட வைக்கலாம். நெய் கொஞ்சம்,
நெய்யும் காலி.
நெய் மந்த் எண்டு பிரியாணி இப்படி தான் வரும். அவரோட இது ஆனால் டேஸ்ட்டு கொஞ்சம் ஓகே தான். லைட்டாக உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி. பையன் வெங்காயத்தை லைட்டாக மூச்சு போயிட்டான், அதனால் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி. கழுவி தான் போட்டோம். Okay, biryani super taste. Thank you.